ஓடிக்கிட்டு இருக்குது.
மொத்தம் 30 குழியாண்ணே. இந்த கிராமம் பேர் என்னது? நாய்க்கர் தொழுவா?
நாய்க்கர்
கம்பம் ஒன்றியம், பாளையம் தாலுகா.
ஆமாம்,
நாய்க்கர் தொழுவு, கூடலூர் நாய்க்கர் தொழுவு, கிழக்கு கூடலூர்.
கூடலூர் நாய்க்கர் தொழுவு.
இது கிழக்கு கூடலூர்.
ஆமாம், கிழக்கு கிழக்கு மேற்கு 30.
மொத்தம் 30 குழி. வாழைத்தோட்டம்.
வாழை
வாழை இப்போ வாழை வந்து முடிய போகுது.
இந்த வாழை போட்டுக்க 2000 அடி வருது. அடுத்த வாழை அந்த போட்டு
இதில் ஆற்று கிணறு எடுத்திருக்காங்களா?
ஆற்றுல தண்ணி இங்கே போதுமா தண்ணி.
தண்ணி தேவையான தண்ணி இருக்குது.
ஆமாம், அவர் வாங்குறவர் வீட்டுக்கே கொண்டு போயிடலாம்.
சரி சரி.
அவ்வளோ தண்ணி இருக்குது, கிணறு இருக்குது, போர் இருக்குது. நீ போட்ட
அந்த வாழை அவங்களது தானே? அந்த ரூம்பு அவங்களது தானே?
இல்லை.
ஏன்னா அந்த ரூம்பு அந்த வாழையும் அவங்களது.
ஆ ஆமாம், இல்லைம்மா, அங்கே வந்துடும், அங்கே வர வந்துடும். வாழை போட்டு கிணறு 2 கிணறு வரும், 2 போர் இருக்குது.
கிணறு எத்தனை இருக்குண்ணே? 2 கிணறு. இப்போ டூ வீலரில் போகுமா வண்டி?
வண்டியில் போகுதா?
வண்டி எடுத்து ஓட்டுங்க, உட்கார்ற பின்னாடி.
இந்த வண்டியா?
ஆ ஓட்டுங்க.
வாங்க.
இல்லை போயிரு, அங்கிட்டு நடந்து போகிறேன் வாங்க. சல்லுன்னு போய் டயத்தை வேஸ்ட் பண்ணால் வந்துடுவோம். வணக்கம் வணக்கம், ஸ்ரீராம் சுந்தரராமன் பேசுகிறேன். இப்போ 30 குழி கம்பம் பள்ளத்தாக்கில் மேற்கு மலை தொடர்ச்சி அடிவாரில் லோயர்கேம்ப் பக்கம் நாய்க்கர் தொழுவு அருகில் 30 குழி வந்திருக்கு விலைக்கு. குழி 15 லட்சம். இந்த வாழைத்தோட்டம் தான். குழி 15 லட்சம்னு சொல்கிறாங்க. அனுசரித்து முடிக்கலாம். மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு, மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம். சொத்து பார்த்திங்கன்னா நல்ல சொத்து. இந்த வீடு இதெல்லாம் சேர்ந்தது, அந்த வாழையெல்லாம் சேர்ந்தது, இந்த இலை வாழையெல்லாம் சேர்ந்தது. 2 கிணறு இருக்குது. மொத்தம் 2 கிணறானே?
ஆ வாங்க உட்காருங்க.
மொத்தம் 2 கிணறு.
ம்
போங்க மெதுவாக மெதுவாக போங்க.
ஆமாம், அங்கே தவிட்டு கிளி கொண்டாந்து அந்த தோட்டத்துக்கு நனைஞ்சு கேட்டுக்கலாம்.
போங்க. ம் தண்ணி கட்டுற ஒரு தோட்டமா?
ம்
ரைட்டு, அப்படியே அப்படியே போங்க. இந்த வாழையொட்டியே வருதா?
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த வாழை தான். இங்கிட்ட தான் நிலம் ஜாஸ்தி
கீழே வர அங்கே வர போகணும்.
போயிடுது.
கீழே போகணும்.
இந்த கால் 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 போட்டது பக்கம்.
கால் கால் பூரா
பூராமே தண்ணி சொட்டு நீர் பைப் லைன் போட்டிருக்காங்க.
பைப் லைன் போட்டுக்காக.
வாழை போட்டு ஒரு கட்டை உழுதுட்டாங்க, திரும்பி போட்டு தரலாம் நம்ம.
ஆமாம் ஆமாம்
இப்போ அந்த நிலையில் கண்டிஷன் விற்பனைக்கு வருது. இது 2 கிணறோடு இருக்குது, தண்ணி வசதி எல்லாம் இருக்குது.
ஆமாம். இந்த வேலிக்கு இருக்கு அப்படியே அங்கே.
இங்கெல்லாம் குழி கணக்கில் ரேட்டு 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க குழி.
ஆமாம்
ஏதோ குறைச்சி வளைச்சி முடிக்கலாம்.
ஆமாம்.
ம்
அது பிரச்சனை.
30 குழி இருக்குது.
ம்
கிணறு இது. இந்த வாழையை அந்த கிணறு தானே?
அந்த ஆமாம்.
தண்ணியெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ம்
கிழக்கு வரையா அந்த கலவரியா, அந்த கரவரியா பலா மரம் வருது.
ஆமாம், அந்த கிழக்கு இங்கிட்டு வர போகுது. ஆமாம், கிழக்கு மரம்.
இங்கிட்டு ரோடு பாதை உள்ள வரையும் போட்டிருக்காங்க. போதும், நிலத்துக்காரர் இருக்கார்.
ம்
தண்ணி கட்டுறாரு போல் அவர்.
ஆமாம் ஆமாம்.
அந்த வாழை வரி தானே?
அப்படியே இந்த ரோடு அங்கே வரைய போகுதுல்ல, அப்படியே அந்த ஆமாம், அப்படியே சுற்றி இந்த ரவுண்டு.
அந்த ரோடு அங்கே வரி இந்த வாழை, இந்த வாழை தோட்டம், அந்த போகிற வாழை கட்ட ரெடியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வந்தோடனே பொசிஷன் வாங்கிக்கிடலாம். பத்திரம் முடிக்கிறவங்க அப்படித்தானே.
ஆமாம் ஆமாம்.
சுற்றி சோலையாக நல்லா சோலைகள் இருக்குது, நல்ல தோப்புகள் இருக்குது, தண்ணி வசதி அருமையான இடம்.
நல்ல அருமையான இடம், அருமையான இடம்.
தண்ணிக்கு எந்த காலத்தில் பிரச்சனை இல்லை. மேற்கு மலை தொடர்ச்சி அடிவாரம், மேற்கு பிறகு கண்ணகி கோயிலெல்லாம் தெரியுது.
தேக்கடிக்கு கீழே
தேக்கடிக்கு கீழே அடிவாரத்தில் இருக்குது.
இருக்குது.
வாழை போடுறவங்க, பெரிய தோப்புகளை வைக்கிறவங்க, நெல் வைக்கிறவங்களுக்கு கூட இந்த இடம் ஏற்ற இடம் தான். பூரா பைப் லைன் போட்டிருக்காங்க. குழி 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க.
மண் நல்லா அருமையான மண்.
ப்ரைஸ் நெகோசியபிள் தான்.
மண்ணை பாருங்கள்.
மண் பாருங்கள் எப்படின்னு பூரா எல்லாம் மாடர்ன் விவசாயத்தில் பண்ணியிருக்காங்க. நிலத்துக்குள்ளே வண்டி வர மாதிரியும் வீடுகளை பண்ணை வீடுகளும் கட்டிக்கலாம் தேவைப்பட்டால். இப்போ இருக்கிற வீடு தங்குறதுக்கு இருக்குது. அந்த வெள்ளை வீடு நம்மளை தானே.
அது ஆமாம், அது வேலை இங்கே வர.
அந்த வாழையிலேருந்து அப்படியே வந்து அங்கே அந்த மூலையில் போய் முடியுது.
ஆமாம்,
ஏன் இது வந்து இந்த பெரிய வாழை, இந்த பலாமரம் எல்லாம் இல்லைன்னா அது இந்த பலாமரம் வேறவங்களுது.
அதெல்லாம் அங்கிட்டு வேறு, அது வேறு.
அந்த பக்கம் இந்த வேலி பூரா வேலியிலேருந்து இந்த பாதை தான் வேலி, பாதையிலேருந்து இந்த பக்கம் இப்படியே வந்து கன்னி ஈசான இழுவை, இப்படியே தெக்க கண்ணியில் இழுத்து கொண்டு போய் ஈசான இழுவையில் சாத்திரமாக இருக்குது.
ஆமாம், அந்த வேலி போட்டுக்கணும். வேலிக்கு இந்த ஆமாம், பாதை வேலி அப்படியே போய். ஆமாம்
இதுக்கு மேப்பு வாங்கினேன்.
ஆமாம்.
ஏன்னா மேப்பு வாங்கிக்கோங்க.
ஆ மேப் வாங்கி. ஆமாம், மேப்
சரி வாங்க போவோம், வண்டி எடுங்க. வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட் ராமன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த இங்கே அப்படியே வேலி இப்படியே போயிடுதானே, இப்படியே போயிடுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அங்கிட்டு இப்படி கன்னி ஈசான நல்லா சாத்திரம் இருக்குது. 2 கிணறு அண்ணா, ஒரு கிணறு இங்கே இருக்குது, இன்னொரு கிணறு எங்கண்ணே? அண்ணே ஒரு கிணறு, 2 சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸு. இது ஒரு கிணறு, அங்கேயா இருக்கிற கிணறு இருந்தால் அது ஒன்றா அண்ணே, அது ஒரு கிணறு, 2 கிணறு.
ஆமாம் ஆமாம்.
சரி போதும், தேவையில்லை. அப்புறம் எதுக்கு?
நீங்கள் நில்லுங்க.